வீட்டோடு மாப்பிள்ளையாக ஜாதகத்தில் எந்த கிரக அமைப்பு இருக்க வேண்டும்? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பொருந்தும்? இது ஜாதகத்தில் சில முக்கிய கிரக அமைப்புகளின் அடிப்படையில் சாத்தியமாகிறது. வீட்டோடு மாப்பிள்ளை அமைப்புக்கு தேவையான கிரக அமைப்புகள். 1. ஏழாம் வீட்டின் நிலைமை, கலாத்ராஸ்தானா. ஏழாம் வீட்டில் சந்திரன், குரு, சுக்ரன், புதன் போன்ற நல்ல கிரகங்கள் இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டை நான்காம் வீடு பார்க்கும் நிலையில் இருந்தால், உதாரணம், ஏழாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் வீட்டோடு திருமணம் அதிக சாத்தியம். 2. நான்காம் வீடு. நான்காம் வீடு நன்றாக பலம் பெற வேண்டும். நான்காம் வீட்டின் அதிபதி கெட்ட நிழல்களில் இல்லாமல் உச்சம் அல்லது ஸ்வக்ஷேத்திரத்தில் இருந்தால் நிச்சயம் வீட்டோடு கல்யாணம், நிலம் சொத்துடன் உறவு அமையும். 3. சந்திரன் மற்றும் குரு இணைவு. சந்திரனும் குருவும் ஒன்றாக உள்ள இடம் சொந்த வீட்டை காட்டும். இது நெருங்கிய உறவினருடன் கல்யாணம் ஆவதற்கான சாத்தியத்தை அதிகரிக்கிறது. 4. இரண்டாம் வீடு மற்றும் எட்டாம் வீடு குடும்பத்தோடு, மூலதனத்தோடு தொடர்புடைய வீடுகள். இவை பலமாயிருந்தால் மாமனார் வீடு அல்லது பாட்டி வீடு போன்ற சொந்த இடத்திலேயே திருமணம் நடக்கும் வாய்ப்பு. 5. ராகு கேது. ஏழாம் வீட்டில் ராகு கேது இருப்பது பல சமயங்களில் காதலாகிய திருமணத்தை வீட்டோடு உறவுகளாகவே அமைவதை குறிக்கலாம். இது குளோஸ் ரிலேட்டிவ் உடன் திருமணமாக வாய்ப்பு அதிகம். அதிகமாக அமையக்கூடிய ராசிகள் இவைகள்தான். பிறப்பில் உள்ள கிரகங்கள் மற்றும் இடங்களின் அடிப்படையில் கூறப்பட்டுள்ளது. கடகம், சந்திரன் வீட்டாக இருப்பதால் சொந்த வீட்டில் தங்கும் வாழ்க்கை முறையை அதிகம் விரும்புவோர். மகரம், நிலம், சொத்து, சொந்த ஊர் தொடர்பு வலுவாக இருக்கும். மீனம், சந்திரன் குரு சக்தியாக இருந்தால் வீட்டோடு வாழ்க்கை அமையும். விருச்சிகம், குடும்ப உறவுகள் வழியாக வாழ்க்கை துணை அமையும் சாத்தியம் அதிகம். ரிஷபம், நிலம் சொத்து சார்ந்த ஜாதக அமைப்புகள். வீட்டில் வாழும் வாழ்க்கை அதிக வாய்ப்பு. வீட்டோடு மாப்பிள்ளை அமைய சில பரிகாரங்கள். சந்திரனை வலுப்படுத்த சாந்தி ஹோமம். நான்காம் வீட்டு அதிபதிக்கு நவக்கிரக பூஜை. சுக்ரன் விவாக கிரகம் பரிகாரம். தொட்டில் நவராத்திரி உறவுகளில் ஏற்படும் திருமண வாய்ப்பு. முடிவில் ஒரு அறிவுரை. வீட்டோடு மாப்பிள்ளை அமையுமா என்பது ஜாதகத்தின் பல கிரகங்களை சீராக பார்ப்பதன் பிறகு மட்டுமே உறுதி செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்டது. பொதுவான நிலைகளை மட்டும் வைத்து முடிவெடுக்க வேண்டாம்.